இப்ப ஒருத்தங்களுக்கு கடக லக்னம் அக்ஷய லக்னமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க பூச நட்சத்திரம் வருது, திருமண வாழ்க்கை பிரச்சனையை கொடுக்குமானா கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும்.
ம்.
ஒரு ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா ஒண்ணு சமாளித்து போயிடும். ஒரு ஜாதகம் நல்லாவே இல்லை, ரெண்டு ஜாதகமுமே கொஞ்சம் பிரச்சனையாக இருந்ததுன்னா தான் அங்க விலகலும் பிரச்சனைகளும் கோர்ட்டு கேஸு அப்படிங்கிறது.
ம், ம்.
கன்னியா லக்னமாக இருக்குது, மூணாம் பாவகத்துல வந்து புதன் உட்கார்ந்து இருக்கிறாரு, லக்னாதிபதியே போய் மூன்றாம் பாவகத்துல இருக்கிறாரு.
ம்.
இது ஆண் ஜாதகரா இருந்தாருன்னா அவருக்கு கொஞ்சம் மருத்துவம் அப்படிங்கிறது அந்த நேரத்துல தேவைப்படும். குலதெய்வமும் சரி, பூர்வீக வழிபாடு, நம்ம பித்ரு வழிபாடுன்னு சொல்லுவோம், அது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். வீடு கட்டின யோகத்தை விட அந்த வீடு கட்டினதை அனுபவிக்க முடியாத ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த குலதெய்வ குறை அப்படிங்கிறது உங்களுக்கு காமிக்கும். அப்ப குலதெய்வம் அப்படிங்கிறது ஒண்ணு, ஆனா குலதெய்வல கும்பிடுற முறைகள், குலதெய்வம் நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது வேறுபாடு. எந்த காலகட்டத்தை குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும், எந்தெந்த முறைகள்ல வழிபாடு பண்ணணும், அங்க போய் எப்படி சாமி கும்பிடணும்.
ம்.
சிலர் நான் இப்ப சொன்னேன்ல, பிரசனங்கள்ல நிறைய வகை இருக்குது.
ஓகே.
நம்ம ஜாமுக்கள்னு சொல்லுவோம், ஆரூடம் அப்படின்னு சொல்லுவாங்க, வெத்தலை பிரசனம்.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம கிட்ட இன்னைக்கு பல சுவாரஸ்யமான தகவலை தரதுக்காக வந்திருக்காங்க ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கட் மேம். அவங்கள தான் பார்க்க போறோம். மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்.
நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா திருமண தடை ஏற்படும். ஸோ அவங்களுக்கு வந்து என்ன லக்னம் சரியில்லை அப்படின்னா இந்த மாதிரி திருமண பிரச்சனைகள்லாம் வரும்.
இப்போ திருமணம் பொறுத்த வரைக்குமே நீங்க வந்து பன்னெண்டு லக்னக்காரங்களுக்குமே டிவோர்ஸ் அப்படிங்கிறது நடந்திருக்குது. இன்னும் அதாவது பத்துக்கு பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் ஆகி ஒரே வருஷத்துக்குள்ள மாற்றக்கூடிய ஜாதகம், அதாவது விலகி நிற்கக்கூடிய திருமணங்கள் அப்படிங்கிறதா இங்க நிறைய.
ம்.
அந்த இடத்துல நீங்க அக்ஷய லக்ன பத்ததியை பொருத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதனால் தான் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அழகா தெரியும்.
கண்டிப்பா.
இப்போ ஒருத்தங்களுக்கு கடக லக்னம் அக்ஷய லக்னமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க பூச நட்சத்திரம் வருது, திருமண வாழ்க்கை பிரச்சனையை கொடுக்குமானா கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும்.
ஓகே. ம்.
அது அவங்களுக்கு திருமண தடையும் திருமணத்துல வந்து பிரச்சனைகளையும் அவங்களுக்கு ஏற்படுத்தும்.
ஓகே. இல்ல, ஆனா அவங்க வந்து ஜாதகத்தை பார்த்து தானே மேம் திருமணமே பண்றாங்க. அப்புறம் ஏன் அப்படி நடக்குது?
இந்த நட்சத்திர புள்ளிகள் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குது.
ஓகே.
இந்த கடக லக்னத்திற்கு ஆரம்பிக்கும் போதே இந்த புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்திற்கு திருமணத்திற்குண்டான வாய்ப்பு மிதுன லக்னத்துல கொடுக்கும். இந்த மிதுன லக்னத்திற்கு புனர்பூச நட்சத்திராதிபதி குரு பகவான், அவர் அந்த லக்னத்திற்கு ஏழுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர்.
ம்.
அங்க திருமணத்தை அவர் நடத்தி கொடுப்பார். ஆனா ஒரு காதல் திருமணத்தை, ஒரு யோகமான திருமணத்தை அவர் நடத்தி கொடுப்பாரு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ம். ஓகே.
ஆனால் அந்த திருமணம் முடிந்து ஒரு வருடம் கழிந்து அவங்களுக்கு லக்னம் கடக லக்னமாக வருது.
அந்த புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் ஆரம்பிச்ச உடனே அதே குரு பகவான் ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாகி பிரச்சனைக்கும், தன்னுடைய மன பிரச்சனைக்கு, தன்னோட பாக்கியத்தினால பிரச்சனை, எதுக்காக திருமண வாழ்க்கையில பிரச்சனை வருதுன்னா அந்த பேச்சுக்கள்னால, முயற்சியினால, முயற்சி விரயம், தான் எதிர்பார்த்தது அந்த குடும்பத்துல இல்ல, குடும்பத்துல அப்படி பேசல அப்படிங்கறதுதான் நிறைய பிரச்சனைகளா இருக்குது.
ம்.
எதிர்பார்த்த மாதிரி அந்த ஃபேமிலிஸ் இல்ல அப்படிங்கறதான் இவங்களுடைய எதிர்பார்ப்பு.
ம்.
எதிர்பார்த்த கணவன் அப்படிங்கிறது அந்த இடத்துல இல்லாததுனாலதான் அந்த கணவன் மனைவி பிரிவு அப்படிங்கிறதே அங்க வருது. இதை வந்து நிறைய சொல்லலாம், நிறைய ஜாதகங்கள் பார்த்திருக்கோம்.
ஓகே ஓகே. ம் ம்.
இந்த லக்னம் மாத்திரம் கிடையாது, சில லக்னங்கள் போகும்போது இந்த மாதிரி அமைப்பை கொடுக்குமானா அந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கிற நிலை அனுசரிச்சு அந்த பிரிவு அப்படிங்கிறது உடனே கொடுக்கும். அதே இது அந்த பூச நட்சத்திரம் நடக்கும் போதுமே அந்த லக்னத்திற்கு, கடக லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி நட்சத்திராதிபதி அவர் தான், ஏழுக்கும் எட்டுக்கும்.
ம்.
அப்ப அந்த கணவன் மனைவி பிரச்சனை, டிவோர்ஸ் அப்படிங்கிறது அங்க அழகா குறிகாட்டும்.
அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணலாம்? இப்போ ஒரு ஜாதகக்காரங்க வந்து உங்ககிட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி என் வாழ்க்கையில வந்து ஒரே பிரச்சனையா இருக்கு, திருமணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரே பிரச்சனையா வந்துட்டே இருக்கு, கிட்டத்தட்ட நாங்க டிவோர்ஸ் ரேஞ்சுக்கு போயிட்டோம், என்ன பண்றதுன்னு தெரியலன்னு வரும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க மேம்?
இப்போ அவங்களுடைய ஜாதக அமைப்பின் படிதான். இப்ப கிரகங்கள் நல்ல நிலையில இருந்தது, அதாவது திருமண வாழ்க்கையில பிரச்சனைன்னா ரெண்டு பேருக்குமே ஜாதகம் அப்படிங்கிறது பார்க்கப்படணும், ரைட்டுங்களா?
ம்.
ஒரு ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா ஒண்ணு சமாளித்து போயிரும். ஒரு ஜாதகம் நல்லாவே இல்லை, ரெண்டு ஜாதகமுமே கொஞ்சம் பிரச்சனையாக இருந்ததுன்னா தான் அங்க விலகலும் பிரச்சனைகளும் கோர்ட்டு கேஸு அப்படிங்கிறது அங்க போகுது.
ம் ம். Okay
சில காலங்கள் என்ன பண்ணுவோம்னா, இந்த பொண்ணுக்கு ஏதாட்டி வெளியூர் வேலை சம்பந்தப்பட்டது, வெளிநாடு வேலை சம்பந்தப்பட்டது, ஏன்னா அந்த கணவருக்கு வெளிநாடு வேலை சம்பந்தப்பட்டதாக இருந்ததுன்னா அதே மாதிரி அமைப்பாக நாங்க எடுக்க சொல்லுவோம். அவங்களுக்கு வெளிநாட்டு வேலையை குறிகாட்டுது, அவங்கள போயிட்டு வர சொல்லுங்க, மூணு வருஷம் போயிட்டு வரட்டும், அதற்குள்ள இவங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்துடும்.
okay okay
இல்லைன்னா ரெண்டு வருஷம் போயிட்டு வரட்டும், இந்த பிரச்சனைங்கிறது தீர்ந்துடும்.
okay okay okay.
நீங்க எப்படினாலும் விலகி இருக்கிறது அப்படிங்கிறது உங்க முடிவு.
ரெண்டு பேரும் ஒண்ணா இருந்தா பிரச்சனை கொஞ்ச நாளைக்கு. ம் ம்.
அது கிரகங்கள் அமைப்பின்படி அந்த மாதிரி இருந்ததுன்னா விலகி இருங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கு சொல்லுவோம். இல்ல வேலை நிமித்தமாக வேற ஒரு வேலைக்கு டிரான்ஸ்பர் ஆகுறாங்க, அவங்களுடைய நேரம் வேற இவங்களுடைய நேரம் வேறையாக இருந்ததுனாலும் அதை ஏற்றுக்கொள்ள சொல்லுவோம். அது இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக அமையும்.
ஸோ அதனால கேட்குறேன், இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவர்கிட்ட எல்லாம் போயிருப்பாங்க, பட் அவங்களுக்கு உடல் ரீதியா எந்த பிரச்சனையுமே இருக்காது, ஆனா குழந்தை பிறந்திருக்காது. ஸோ இதெல்லாம் எது மாதிரியான காரணங்களால மேம்?
இப்ப குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதக அமைப்பின்படிதான்.
ம்.
எல்லாருக்குமே எந்த லக்னமாக இருந்தாலுமே சரி, ஐந்தாம் பாவாதிபதி நன்றாக இருக்கணும்.
ம். ம்.
பிறந்த லக்னத்துல அஞ்சாம் பாவகம் நல்லா இல்ல எனக்கு குழந்தை, இப்ப நிறைய ஜாதகங்கள் வரும். அந்த உம் அதாவது பிறந்த லக்னம் அப்படிங்கிறது மேஷ லக்னமாக இருந்தது, அஞ்சுல வந்து சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறாரு, இல்லைன்னா சூரியன் உட்கார்ந்து இருக்கிறாரு, காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிறது சொல்லுவாங்க.
ம். ஓகே.
அந்த காரகன் அதே இடத்துல இருந்தாங்கன்னா காரக பவனாஸ்தி பாரம்பரியத்துல நம்ம சொல்றது உண்டு.
அதே இது அந்த குழந்தை ஒரு அவங்களுடைய லக்னம் அப்படிங்கிறது அங்க வேற லக்னமாக இருந்து, உதாரணமாக மிதுன லக்னமாகவோ கடக லக்னமாகவோ இருந்து குழந்தை பாக்கியத்துல அந்த ஜாதகருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கும்.
ஓகே. ம்.
எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் சரி, ஐந்தாம் பாவகம் சொல்லக்கூடிய குழந்தை ஸ்தானமும் ஒரு பெண்ணிற்கு கர்ப்பப்பைன்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடமும் பலமாக இருந்தது அப்படின்னா குழந்தை பிறக்கத்துல எந்த பிரச்சனைகளையும் கிடையாது. ஏன்னா அந்த குழந்தை அதே மாதிரி ஆண் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா மூணாம் பாவகம் வீரியத்தன்மை, அந்த கொடுக்கக்கூடிய கரு, அந்த கொடுக்கக்கூடிய தன்மையும் வாங்கக்கூடிய தன்மை கர்ப்பப்பை அப்படிங்கிற இதுவும் கரெக்டா இருந்ததுன்னா அந்த குழந்தை பாக்கியத்துல எந்த பிரச்சனைகளையும் கிடையாது.
ஓகே, ஓகே. ம். ம்.
நீங்க அதுக்கு கிரகமாகவோ இல்லைன்னா இந்த கிரகம் இங்க அமர்ந்ததுனாலதான் தடையா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது.
ம்.
அதே இது ஒரு ஜாதகருக்கு மூன்றாம் பாவகம், ஆண் ஜாதகருக்கு மூன்றாம் பாவகம் அக்ஷய லக்ன பத்ததியில அவருங்க வளர்ந்த லக்னத்துல மூணாம் பாவகத்துல சில கிரகங்கள் அமர்ந்திருக்கும் போது அங்க பிரச்சனைகளை கொடுக்குமானா கொடுக்கும். அது அவங்களுடைய நட்சத்திர புள்ளிகள் தான் அமர்ந்து அந்த பிரச்சனைக்கு அந்த கிரகம் தான் காரணமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே.
உதாரணமா இப்ப வந்து ஒருத்தவங்களுக்கு கன்னியா லக்னமாக இருக்குது, மூணாம் பாவகத்துல வந்து புதன் உட்கார்ந்து இருக்கிறாரு, லக்னாதிபதியே போய் மூன்றாம் பாவகத்துல இருக்கிறாரு.
ம்.
இது ஆண் ஜாதகரா இருந்தாருன்னா அவருக்கு கொஞ்சம் மருத்துவம் அப்படிங்கிறது அந்த நேரத்துல தேவைப்படும். அந்த வீரியத்தன்மையில கொஞ்சம் குறைபாடு அப்படிங்கிறது இருக்கு.
Okay.
இது நான் பார்த்த ஜாதகம் அதுல இருக்குது.
Okay, okay, okay.
அப்ப அவங்கள்ட்ட சொல்லுவோம், கொஞ்சம் மருத்துவம் அப்படிங்கறது எடுத்துக்கோங்க, அந்த விந்தணு அப்படிங்கிறது கொஞ்சம் வலுவில்லாததாக இருக்கும். அப்ப அது உணவுகள்லயே சரிபார்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறத குறிகாட்டுது.
Okay, okay. ம்.
அவருடைய வயது வந்து முப்பத்தி ரெண்டு வயது. அப்ப சரியாகி அடுத்த வருஷமே குழந்தை பிறக்கிறதுக்குண்டான மாற்றம் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு இருக்கு.
ஓ.
எப்போதுமே அக்ஷய லக்ன பத்ததியில ஒரு ஒரு பத்து வருஷத்திற்கும் லக்னம் மாற்றம் அடையும் போது நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். ஒரே மாதிரி ஜாதகம் இருக்கிறது கிடையாது. ஒரு ஒரு பத்து வருஷமும் நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். அதை வந்து நம்ம தெள்ள தெளிவாக சொல்ல முடியும்.
ஓகே, ஓகே. இப்ப என்னன்னா, எல்லாருமே ஒரு பொதுவான விஷயம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு ஒரு வீட்ல இல்லைனாலே அவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திக்க கூடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மைதானா மேம்?
குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஒரு குடும்பத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம்.
Okay, okay.
ஏன்னா குலதெய்வம் தான் நமக்கு காக்கக்கூடிய கடவுள்னு சொல்லலாம். இப்போ ஒருத்தங்க உதாரணமா சொல்ல போனோம்னா, ஒருத்தங்களுக்கு வந்து கஷ்டமான காலம், அவங்களுக்கு வந்து மரணம் கூட நிகழுது அப்படின்னா அந்த யம பகவான் வந்து முதல்ல குலதெய்வத்திட்ட அனுமதி வாங்கினதுக்கு பிறகுதான் நம்ம உயிர் எடுப்பாங்களாம்.
ம், ம். ம். ஓ.
அந்த மாதிரி முக்கியத்துவம் அப்படிங்கிறது நம்மளுடைய குலதெய்வம். அப்போ குலதெய்வத்தை கும்பிடாத குடும்பங்கள் யாராட்டும் இருந்தாங்கன்னா குலதெய்வத்தை தேடி கும்பிடணும்.
ம்.
குலதெய்வமே தெரியாத நிறைய ஃபேமிலிஸ் அப்படிங்கிறது இருக்குது.
கண்டிப்பா.
அவங்களும் வந்து இப்போ அதை எப்படி உதாரணம் சொல்ல போனோம்னா, அவங்களுக்கு ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அதுல ஏதோ மனப்பிரச்சனையோட தான் நடக்கும்.
ம்.
திருமணமே நடந்தாலும் அவங்க வீட்டுல திருப்தியின்மை அப்படிங்கிறது கொடுக்கும். இது என்னன்னா பக்கத்து வீட்டு பக்கத்து இலை வரைக்கும் பாயாசம் இருக்கும், நமக்கு வரும்போது தீந்துரும்.
ஆ.
அந்த பாயாசத்தை நம்ம இலையில இருந்து பக்கத்து இலையில இருந்து பரிமாறிட்டு போவாங்க.
ம். கண்டிப்பா.
அந்த அனுபவ குணம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காது. சில வீடுகள் வந்து கடன் வாங்கி கட்டுவாங்க.
ம். ம், ம்.
அங்க பாத்தீங்கன்னா அங்க முழுமை அப்படிங்கிறது இருக்காது. வீடு கட்டின யோகத்தை விட அந்த வீடு கட்டினதை அனுபவிக்க முடியாத ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த குலதெய்வ குறை அப்படிங்கிறது உங்களுக்கு காமிக்கும்.
கண்டிப்பா. Okay okay.
குலதெய்வம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம வாழ்க்கையில.
ம்.
ஒரு செல்வ செழிப்பு, ஒரு நிம்மதியான ஒரு தன்மை. குலதெய்வமும் சரி, பூர்வீக வழிபாடு, நம்ம பித்ரு வழிபாடுன்னு சொல்லுவோம், அது ரெண்டுமே ரொம்ப முக்கியம்.
ஓகே. ஓகே ஓகே.
நம்ம ஜாதகங்கள்ல குலதெய்வம்னு ஒண்ணு இருக்கும், இஷ்ட தெய்வம்னு ஒண்ணு இருக்கும். ஜாதக அமைப்பின்படி நான் வந்து யாரை வணங்கணும் அப்படிங்கிறது இருக்கு.
ஓகே.
நான் அப்படிங்கிறது ஒரு ஒரு வருஷமும் இப்போ ஒருத்தங்கள்ட்ட கேட்டோம் அப்படின்னா, ஒரு பதினஞ்சு வயசு குழந்தைகிட்ட போய் நீங்க கேட்பீங்க, என்ன சாமி கும்பிடுற அப்படின்னு.
ம், ம்.
அவங்க ஒரு முருகர் அப்படிம்பாங்க.
ம்.
அதே இது பதினெட்டு வயசு இருபது வயசுல போகும்போது இப்ப நான் வேற ஒரு சாமி கும்பிடுவாங்க.
அது ஒரு ஒரு வேற ஒரு கடவுள். ஆமா.
அதே இது இருபத்தி ரெண்டு வயசு முப்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள அந்த பெண்ணோட தெய்வம் வந்து அப்படியே டோட்டலா உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும். அந்த மாதிரி அப்போ ஒரு ஒரு காலகட்டங்கள்லயுமே அவங்களுடைய அந்த குலதெய்வம், அந்த இஷ்ட தெய்வம்னு சொல்லக்கூடிய தெய்வத்தை அவங்க மாத்துறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். கண்டிப்பா.
இது இவங்களுடைய ஜாதக அமைப்பின்படிதான்.
ஓகே.
அக்ஷய லக்ன பத்ததியில இதத்தான் நாங்க சொல்றோம்.
ம்.
என்ன தெய்வத்தை வணங்கினால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கறதான் சொல்றோம். இந்த இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறதுலயே சில வயது வித்தியாசம் அனுசரிச்சு அங்க வந்து வேறுபாடு வருது.
ம்.
அதே மாதிரிதான் இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு சேஞ்சாக இருக்காது.
கண்டிப்பா.
ஆனா குலதெய்வத்தோட தன்மைகள் எந்த காலகட்டத்துல என்னுடைய ஜாதக அமைப்பின்படி அந்த குலதெய்வம் எனக்கு அனுகூலமாக இருக்கும், எப்போ நான் குலதெய்வத்தை போய் சுவாமி கும்பிடாத ஒரு முறையாக இருக்கும். சிலருக்கு வந்து போன வருஷம் போனேன், இன்னும் ரெண்டு வருஷம் கழிஞ்சுதான் போவாங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
இப்ப அந்த குலதெய்வ குறை, குலதெய்வத்தை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம போய் கும்பிடணும்.
ஓகே, ஓகே.
அந்த மாதிரி கும்பிட முடியாத குடும்பங்கள் அப்படிங்கிறது இருக்கும்.
ம்.
நாங்க தான் வருஷந்தோறும் போறோமே, போனாலுமே அவங்களுக்கு அங்க திருப்தியின்மை அப்படிங்கிறது இருக்காது.
ம். ம்.
கூட்டம் ஜாஸ்தியா இருக்கும், அபிஷேகம் ஆராதனையில ஏதாட்டி பிரச்சனைகள் கொடுக்கும்.
ஆமா, ஆமா.
குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரும்போது வண்டி அப்படிங்கிறது அங்க ஆக்சிடென்ட் ஆகும்.
ம்.
அதே மாதிரி கடன் வாங்கி சில பேர் போவாங்க.
ம்.
அந்த மாதிரி சில முறைகள் அப்படிங்கிறது இருக்குது. அப்ப குலதெய்வம் அப்படிங்கிறது ஒண்ணு.
ஓகே.
ஆனா குலதெய்வல கும்பிடுற முறைகள், குலதெய்வம் நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது வேறுபாடு. சிலருக்கு இந்த கோவில்ல போனீங்கன்னா சாமியே இல்லைம்பாங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அந்த கோவில்ல சாமியே இல்லையா, இவங்க பண்ற அநியாயத்துக்கு சாமியே விட்டு போயிடுச்சும்பாங்க.
ம். ஆமா, ஆமா.
அதே மாதிரி குலதெய்வத்தோட தன்மை அப்படிங்கிறது சில இடங்கள்ல மறைக்கப்படும். நம்ம ஜாதகத்தின்படிதான் அவங்க அப்படிதான் இருப்பாங்க.
ஓகே, ஓகே. ம்.
நமக்கு அந்த அனுகூலம் இல்லாமே அப்படிங்கிறத குறிகாட்டும்.
கிடைக்காது.
அப்போ எந்த காலகட்டத்தை குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும், எந்தெந்த முறைகள்ல வழிபாடு பண்ணணும், அங்க போய் எப்படி சாமி கும்பிடணும்.
ஓகே, ஓகே, ஓகே.
சிலர் நான் இப்ப சொன்னேன்ல, கடன் வாங்கிட்டு குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா இவங்க வண்டியில போகும்போது ஆக்சிடென்ட் ஆகும் நமக்கு தெரியும், அதை அவங்கள்ட்ட சொல்ல முடியாது.
ஓகே. ம்.
வண்டி பிரச்சனை பண்ணும், வண்டிக்காக செலவு பண்ணணும்னு சொல்லுவோம். சிலருக்கு குலதெய்வ கோவில்ல போய் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டிருப்போம்.
ஓகே, ஓகே. கண்டிப்பா.
அங்க போயிட்டு திரும்பி வராத குடும்பங்கள் கூட நிறைய இருக்கும்.
இருக்காங்க. ம்.
அப்போ குலதெய்வ தடை, போகக்கூடிய தடையத்தான் அங்க கொடுக்குது. இப்ப குலதெய்வமே தெரியாது, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க.
ம். கண்டிப்பா.
அவங்களுக்கு பாத்தீங்கன்னா காவல் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பு.
அவங்க வந்து அந்த காவல் தெய்வ வழிபாடு பண்ணாலே போதும், குலதெய்வத்தோட அனுகிரகத்தை அவங்க பெறலாம். சிலருக்கு வந்து குலதெய்வம் நன்றாகவே தெரியும், ரொம்ப தூரமாக இருக்கும். நாங்க வருஷத்துக்கு ஒரு தடவை, நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் தான் அவங்க கும்பிடுவாங்க.
போமாட்டாங்க. ஆமா ஆமா.
மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாள்ல வீட்டுல வச்சே குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது பண்ணலாம்.
ம்.
பண்ணாலுமே அவங்களுக்கு அந்த குலதெய்வ குறையை அங்க வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை, அனுகிரகம் பண்ணக்கூடிய முறை அப்படிங்கிறது இருக்கு.
ஓகே.
அவங்களுடைய ஜாதகத்தை அனுசரித்து இந்த ஐந்தாம் பாவகம், ஐந்தாம் பாவகம் எந்த இடத்துல உட்கார்ந்து இருக்குது, எந்த மாதிரி அவங்க கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது.
ம். ஓ.
அவங்க ஜாதகம் அனுசரித்து அதை கூறப்படும்.
குலதெய்வம் போறதுனாலுமே சும்மா போயிட்டு வந்துடக்கூடாது. ஜாதகத்தை பார்த்து முறைப்படி வழிபடணும்.
கண்டிப்பாக.
Super ma'am, super. இப்போ ஒருத்தவங்க கிட்ட ஜாதகமே இல்லை அப்படின்னு உங்ககிட்ட வரும்போது அவங்களுக்கு என்ன மாதிரியான விதத்துல ஜாதகம் பார்த்து சொல்லுவீங்க?
இப்போ ஜாதகமே இல்லை அப்படின்னா பாரம்பரியத்துல பிரசன்ன முறை அப்படிங்கிறது பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம அன்றைய காலங்கள்லயுமே ஜாதகம் பார்க்காம ஒருத்தங்க வந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா அந்த வந்த நேரம் அனுசரித்து லக்னம் அது அப்படிங்கிறத எடுத்துட்டு அதுக்கு ஒரு பிரசன்னம் அப்படிங்கிறத போட்டுட்டு அவனுக்கு கேட்ட கேள்விகளுக்கு, இப்போ ஒரு மாடு காணாம போச்சுன்னு அன்னைக்கு ஒருத்தங்க கேட்டாங்க அப்படின்னா, கிழக்கால போ, நாலு தா கல் தூரம் போனா அந்த மாடு அங்க மேய்ஞ்சிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அன்னைக்கு.
ஓகே. ம். ஆமா.
அந்த மாதிரி நம்ம கேள்வி கே பட்டிருப்போம் நம்ம.
ஆ, பழைய முறை. ஆ, ஆ, ஆ.
அந்த மாதிரி அதெல்லாம் ஒரு பிரசன்னம் அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பா. Okay okay
இன்னைக்கு வந்து பிரசன்னங்கள்ல நிறைய வகை இருக்குது.
okay okay.
நம்ம ஜாமுக்கள்னு சொல்லுவோம், ஆரூடம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க, வெத்தலை பிரசன்னம்னு சொல்லுவாங்க, விளக்க வச்ச பிரசன்னம் சொல்லுவாங்க, சோழி போட்டு பிரசன்னம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க.
ஆ.
ஒன்பது சோழிலையும் போடுவாங்க, பன்னெண்டு சோழிலையும் போடுவாங்க, நூத்தி எட்டு சோழியில அப்படிங்கிறது போடுவாங்க. அந்த சோழி, ஆமா, அந்த சோழியில சொல்லுவாங்க.
ஆமா, மொத்தமா சோழி இறச்சி விட்டு நானும் பார்த்திருக்கேன் அதெல்லாம்.
அதே மாதிரி நீங்க ஒரு நம்பர் சொன்னீங்கன்னா அந்த நம்பர்ல பிரசன்னம் அப்படிங்கிறது பேசலாம்.
ம்.
எண் கணிதம் அப்படிங்கிறது சொல்லுவோம்.
ஓ.
எண் கணிதம் வேற மாதிரி இருக்கும். எண்கள்ல வச்சு பிரசன்னம் அப்படிங்கிறது சொல்லலாம்.
ஓ.
உங்க போன் நம்பரை வச்சு பிரசன்னம் சொல்லலாம், உங்க பேங்க் நம்பரை வச்சு பிரசன்னம் சொல்லலாம்.
ஆ, போதும். எப்படி மேம் எண்ணெய் வச்செல்லாம் எப்படி பிரசன்னம்?
கண்டிப்பாக. இப்போ பன்னெண்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க அப்படின்னா அந்த பன்னெண்டு ராசி கட்டத்துக்குள்ள ஒரு நம்பரை வச்சு நீங்க என்ன பன்னெண்டுக்குள்ள என்ன நம்பர் சொல்றீங்களோ அதற்கு ஒரு ஆரூட லக்னமாக எடுத்துட்டு அதற்கு ஒரு பிரசன்னம் அப்படிங்கிறது சொல்லலாம்.
ஓ. ஆ. ஆ.
அதே மாதிரி ஒன்பது சோழியை போட்டு அதற்கு ஒரு பிரசன்னம் அப்படிங்கிறது சொல்லலாம்.
Okay okay.
நூத்தி எட்டு சோழிகளை உருட்டி அதற்கு ஒரு நட்சத்திரம் எடுத்து அதற்கு ஒரு லக்னம் எடுத்து அதற்கு ஒரு பிரசன்னம் அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். அன்னைக்கு இதைத்தான் நம்ம பாரம்பரியத்துல ரொம்ப அருமையா பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம்.
Okay okay. ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
நன்றி.